வணக்கம். இந்த பதிவில் அமாவாசையில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை எப்படி இருப்பார் என்பதை காண்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அமாவாசையில் பிறக்கும் குழந்தை பார்த்திங்கன்னா அதிக திறமை அவங்களுக்கு இருக்கும். அமாவாசை திதியிலும் பௌர்ணமி திதியிலும் தான் 9 கிரகங்களும் வலுவடையும். இதில் சந்திரன் மறைவதால் தாயின் அரவணைப்பு அமாவாசையில் பிறந்த குழந்தைகளுக்கு குறையும் என்பது சாஸ்திரமாகும். எனவே தாயின் அரவணைப்பு இல்லாத குழந்தைகளை ஆணாக இருந்தால் திருடராகவும் பெண்ணாக இருந்தால் நல்லொழுக்கம் இல்லாதவராக கருதுவதாக வழி வழியாக வந்த செய்தியாகும். அமாவாசையில் பிறந்த குழந்தைகளுக்கு மூளை பலம் அதிகம். வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் வாய்ப்புகளை அவர்களே உருவாக்குவார்கள். அதற்காக சில தவறுகளை அவர்கள் அறியாமல் செய்யலாம். இவர்கள் சுயநலவாதிகள் கிடையாது, திறமைசாலிகளாக இருப்பார்கள். திறமையை மற்றவர்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். அதற்காக வெறுத்து அவர்களை தங்களை தாங்களே தலைவனாகவோ அரசனாகவோ அவர்களே உருவாக்கி கொள்வார்கள். அதனால் அவர்களை தலைகணம் பிடித்தவர்கள் என்று கூறுவார்கள். அமாவாசையில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு மன வருத்தத்திலேயே இருப்பார்கள். ஒரு தேடல் இருக்கும். இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தி அடைய மாட்டார்கள். ஒரு விதமான மன உளைச்சலுடன் இருப்பார்கள். அமாவாசை என்று சந்திரன் வலுவிழப்பதான் சந்திரன் மனோகரன் என்பதால் எப்பொழுதும் ஒருவித மன சஞ்சலத்திலேயே இருப்பார்கள். சாதித்துவிட்ட பின்னரும் இன்னமும் சாதிக்க வேண்டும் என அவர்கள் மன உளைச்சலில் இருப்பார்கள். இவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஆனாலும் இன்னும் நல்லவனாக அமைந்திருக்கலாமே என எண்ணுவார்கள். சாப்பாடு சாப்பிட்டு விட்டு திருப்தி அடைவார்கள். பிறகு குறை சொல்வார்கள். எல்லாவற்றிலும் திறன்பட செய்ய வேண்டும் என எண்ணுவார்கள். தாய் தந்தையை நேசிப்பவராக இருப்பார்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.